எம்ஜிஆர் அவர்களால் வந்து ஈழத்தமிழர்களுக்கு எதுவும் உதவ முடியுமாடா யாருமே நம்பியிருக்க மாட்டீங்க. ஆனா உதவினார். 15 லட்சத்துக்கும் 25 லட்சத்துக்கும் இடையில தொண்டர்கள் நிரம்பிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு சமீபத்துல நடந்திருக்குன்னு சொன்னா இது மட்டும்தான். நீட் தேர்வு விலக்கு உங்களை எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டுல வந்து நீட் தேர்வு விலக்கு தொடர்பாக வந்து ஏகப்பட்ட அரசியல் நடைபெற்று வருது.
ஒன்று கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி வந்து திமுக. திருப்பி திருப்பி அடிச்சு ஆணித்தரமா சொல்றது என்னுடைய அரசியல் எதிரி வந்து திமுக தான். 2026 தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி.
எத்தனையோ லட்சம் மக்கள் அங்க வந்து தளபதி விஜய் என்ற ஒரே ஒரு நபருக்காக வந்து நிற்கிறாங்க. வணக்க மக்களை, நான் VIGITHARAN. தமிழக வெற்றி கழகத்தின் 2வது மாநில மாநாடு மதுரை அருகில நடைபெற்று முடிந்தது. நிச்சயமாக கிட்டத்தட்ட 15 லட்சத்துக்கும் 25 லட்சத்துக்கும் இடையில தொண்டர்கள் நிரம்பிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு சமீபத்துல நடந்திருக்குன்னு சொன்னா இது மட்டும்தான். தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. தளபதி விஜய்னா விக்கிரவாண்டி மாநாடை வந்து நடத்துறதுக்கு முதலே இவரால் முடியுமான்லாம் கேட்டாங்க. அதுக்கு ஏகப்பட்ட இடையூறு கொடுக்கப்பட்டிருந்தால் கூட அது சரி ஓகே, அதை போராடி அங்க போய் இங்க போய் அனுமதி எடுத்துட்டு வந்து சரி வேல் நடத்தி பார்க்கட்டும், நடத்தி காட்ட முடியுமா அவர்களால், இவர்களுக்கு கூட்டம் வருமானு சொன்னாங்க. விக்கிரவாண்டி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருந்தது உங்களை எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதுக்கு பிறகு வந்து அதை தாண்டி ஒரு மாநாடு செய்யணும் என்ற நிலைக்கு வரும்பொழுது இடையில வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக வந்து அரசியல் கட்சிகள் எல்லாம் ஏகப்பட்ட விமர்சனங்கள் வச்சிருந்தாங்க. இவர்கள் வந்து ஒரு சினிமா பாணியில அரசியல் கட்சி நடத்துறாங்க, இவர்களால வந்து தமிழ்நாட்டுல அரசியல்ல வந்து நிலைச்சு நிற்க முடியாதுன்னு சொல்லி ஏகப்பட்ட விமர்சனங்களை வச்சாங்க. நிச்சயமாக அதுக்கெல்லாம் தளபதி விஜய் ஸ்டைல் உங்களை எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து தேவையில்லாத பேச்சுக்கள் எல்லாத்தையும் தவிர்த்துக் கொள்வாரு. அவர் வந்து சேர்ல மட்டும்தான் செய்வார். அதன் அடிப்படையில வந்து உங்களை எல்லாருக்கும் தெரியும், மதுரை அருகில், அதாவது மதுரையில நடைபெற்றது இந்த பெரிய மாபெரும் மாநாடு வந்து கிட்டத்தட்ட 15 லட்சத்துக்கும் 25 லட்சத்துக்கும் இடையில வந்து தொண்டர்களும் மக்களும் ரசிகர்களும் கூடின ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு. நீங்க ஒன்று தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க, தவெகவுடைய 2வது மாநில மாநாடுக்கு மதுரை அருகில வந்து கிட்டத்தட்ட 9 கிலோமீட்டர் சுற்றளவு பரப்பு கொண்ட இடத்தை தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதுல வந்து அரைவாசி, அதாவது 4.5 கிலோமீட்டர் வந்து அந்த சுற்றளவு பரப்புள்ள இடத்தை வந்து மக்கள், அதாவது குறிப்பா தொண்டர்களுடைய அந்த என்ன சொல்றது, இந்த கூட்டத்துக்காக தேர்வு செய்யப்பட்டது. தெளிவா பாருங்க, அதுல அரைவாசி வந்து வாகனங்கள். இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சிக்கும் இவ்வளவு வாகனங்கள் வந்துன்றதை நீங்க பார்த்தே இருக்க மாட்டீங்க. அந்த 4.5 கிலோமீட்டர் தூரம் முழுக்க வாகனங்கள் ஒரு நடிகருக்கு இதுவரைக்கும் வந்தது கிடையாது. அதே மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் இவ்வளவு வாகனங்கள் வந்தது கிடையாது. அப்ப கிட்டத்தட்ட 9 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு இடத்தை வந்து அப்படியே இந்த என்ன சொல்றது மாநில 2வது தவெக மாநில மாநாடுக்கு தேர்வு செஞ்சாங்க. கிட்டத்தட்ட ஃபுல்லா கிட்டத்தட்ட அந்த என்ன சொல்றது 4 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட இடத்தை வந்து முழுமையாவே மக்கள் நிரம்பி இருந்தாங்க. கிட்டத்தட்ட 15 லட்சத்துக்கும் 25 லட்சத்துக்கும் இடையில வந்து மக்கள் வந்திருப்பாங்கன்னு சொல்லி நீங்க சொல்லலாம். இந்த என்னன்றா நீங்க அக்யூரேட்டா 15 லட்சத்துக்கும் 25 லட்சத்துக்கும் இடையில தொண்டர்கள் வந்தாங்கன்னு சொல்லி நீங்க கேட்கலாம். நிச்சயமாக அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனா மதுரையிலிருந்து தவெக தொண்டர்கள் வந்து அதுக்கான ஆதாரங்களை வந்து இணையதளங்களை வெளியிட்டு வராங்க. நிச்சயமாக கிட்டத்தட்ட 15 லட்சத்துக்கும் 25 லட்சத்துக்கும் இடையில வந்து தொண்டர்கள் அங்க மதுரை அருகில நடைபெற்ற பொதுக்கூட்டத்துல கலந்து கொண்டிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. உங்களை எல்லாருக்கும் தெரியும் இந்த கூட்டத்தை நடத்துறதுக்கு தமிழக வெற்றி கழகம் எவ்வளவு தடைகள் எல்லாம் தாண்டி இந்த கூட்டத்தை நடத்துனாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஏன்னு சொன்னா அதை திருப்பி திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு கொடிக்கம்பம் நிறுவுற நேரத்துல வந்து கொடிக்கம்பம் விழுந்தது, அதை வச்சு அரசியல் பண்ணினாங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகளை இப்ப கூட்ட முடிய அந்த கதிரைகள் உடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி எல்லாம் ஏகப்பட்ட அரசியல் கட்சிகள் வந்து விமர்சனம் வச்சு வராங்க. அதுக்கும் கணக்க ஊடகங்கள் வந்து என்ன சொல்றது சொம்படிச்சு வராங்க. சரி, ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். நாங்க இந்த வீடியோல தெளிவா என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, உங்களை எல்லாருக்கும் தெரியும் தளபதி விஜய்னா தான் இந்த அரசியல் கட்சி, அதாவது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த மட்டும் மிக மிக முக்கியமான நபர். அவருடைய பேச்சை பார்க்கறதுக்கு தான் அந்த இவ்வளவு லட்சம் மக்களும் வந்து அங்க கூடியிருந்தாங்க. மதுரையில நடைபெற்ற தவெகவோட 2வது மாநில மாநாடு வந்து கிட்டத்தட்ட பிற்பகல் வந்து 3:30க்கு பிறகு தான் ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னாங்க. ஆனா தளபதி விஜய் நான் பார்க்கறதுக்காக ஒட்டுமொத்த தொண்டர்களும் மக்களும் பொதுமக்களும் வந்து முன்னுக்கு இருந்தா தானே மேடைக்கு அருகில வந்து நின்றா தளபதி விஜய்னா பார்த்துடலாம், தொட்டுடலாம், செல்வி எடுத்துடலாம்னு ஒரு ஆசையில நேரத்துக்கே வந்துட்டாங்க. ஆனா நேற்று பார்க்க மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா வெயில் கொளுத்துது. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவர்கள் மயங்கி விழுந்திருக்கிறார்கள். தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ள, அது உண்மையை நாங்க பேச வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனா தெளிவா புரிஞ்சுக்கொள்ளுங்க, மருத்துவ வசதிகள் அனைத்துமே செய்யப்பட்டிருந்தது. பெண்களுக்கான பாதுகாப்புகள் அனைத்துமே அங்கு கடைபிடிக்கப்பட்டிருந்தது. தண்ணி வசதிகள் தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க, அவர்களுக்கான உணவு வசதிகள் எல்லாமே வழங்கப்பட்டிருந்தது. பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து மருத்துவ வசதிகளும் தாவேக்காவில செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாம வெயில் கொடுமை தாங்கி இல்லாம என்ன சொல்றது, தளபதி விஜயண்ணாவை பார்க்கணும்னு சொல்லி வந்திருந்த தொண்டர்கள், தெளிவா புரிஞ்சுக்கொள்ளுங்க, தளபதி விஜயண்ணாவை பார்க்கணும்னு வந்திருந்த தொண்டர்கள் வந்து வெயில் என்ன சொல்றது தாங்க இல்லாத கட்டத்துல வந்து கீழே விரிச்சிருந்தாங்களோ, அவர்கள் இருக்கிறதுக்காக நிலத்துல விரிக்கப்பட்ட அந்த சீட்டை வந்து அவர்கள் எல்லாருமே உயர்த்தி பிடிச்சிட்டாங்க தலைக்கு மேல. என்ன சொல்லுவாங்க, ஒரு கட்டத்துல கிட்டத்தட்ட அண்ணே பார்க்கணும்னு சொல்லிட்டு காலையில வந்து உட்கார்ந்தா 3:30க்கு கூட்டம், காலையில வந்து உட்கார்ந்தா அந்த இடத்தை பிடிக்கணும்ன்றதுக்காக ஒரு ஆர்வத்துல தளபதி விஜய் நான் பார்க்கணும்னு சொல்லி வந்திருந்தா ஒன்றும் செய்ய முடியாத கட்டத்துல வந்து கூட்டத்தை வந்து நேரத்துக்கே தளபதி விஜய் நான் பேசிட்டு இந்த கூட்டத்தை முடிக்க வேண்டிய கட்டத்துக்கு வந்து தெளிவா புரிஞ்சுக்கொள்ளுங்க. காலையிலே வந்து இருந்த தொண்டர்கள் வந்து தளபதி விஜய் நான் பார்த்தோன்னா வெளியில போய் சாப்பிட்டுட்டு தண்ணி வண்ணி குடிச்சிட்டு வருவோம்ன்ற வெளியில போனா அதை ஊடகங்கள் எடுத்து போட்டுக்கொண்டு கூட்டத்தை விட்டுட்டு போறாங்க தொண்டர்கள் தளபதி விஜய் நான் பார்த்த உடனே கிளம்பிட்டாங்கன்னு சொல்லிலாம் அதை ஒரு பரப்புரையா வந்து இங்க அரசியல் விமர்சகர்லாம் பண்ணாங்க. நிச்சயமாக அதுவும் ஒரு வருத்தத்துக்குரிய விடயமா தான் இருந்தது. ஏன்னு சொன்னா அவர்கள் வந்து காலையில இருந்து தளபதி விஜயை பாக்குறதுக்கு தான் யோசிச்சு பாருங்க, இவ்வளவு வெயில் இவ்வளவு மயங்கி விழுந்து கூட இருக்கிறாங்கன்னு சொன்னா இருந்து முடிய அவரை பார்த்துட்டு அவங்க தண்ணி பண்ணி குடிக்க வெளியில போனா அதையுமே ஒரு விமர்சனமா ஒரு அரசியல் விமர்சகர் வந்து ஒரு தொலைக்காட்சியில வைக்கிறாருன்னு சொன்னா இவ்வளவு ஒரு கீழ்த்தனமான அரசியல் பண்றீங்கன்னு புரியவே இல்லை. ஒரு மனிதன் வந்து தன்னுடைய உடம்புல என்ன செய்தான்னு அவனுக்கு தான் தெரியும். இப்ப அவன் தண்ணி பண்ணி கூட குடிக்க போகக்கூடாதுன்னு சொன்னா என்னப்பா நியாயம்? தமிழக வெற்றி கழகத்தின் 2வது மாநில மாநாட்டுல வந்து தளபதி விஜயண்ணா பேசின பேச்சுல முக்கியமான விடயம் நீட் தேர்வு விலக்கு. உங்களை எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டுல வந்து நீட் தேர்வு விலக்கு தொடர்பாக வந்து ஏகப்பட்ட அரசியல் நடைபெற்று வருது. இதை சொல்லியே இதுக்கான விலக்கு கொடுப்போம்னு சொல்லியே ஏகப்பட்ட கட்சிகள் வந்து ஆட்சிக்கு வந்திருக்காங்க. நிச்சயமாக இது தொடர்பாக வந்து மத்திய அரசை நோக்கி வந்து கடுமையான ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு என்ன சொல்றது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயண்ணா. அது மட்டும் இல்லாம கச்சத்தீவு மீட்பு தொடர்பாகவும் மிகப்பெரிய ஒரு காரசாரமான கேள்வி எழுப்பியிருந்தாரு மத்திய அரசாங்கத்தை நோக்கி.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயனோட முக்கிய எதிரிகளாக அவர் வந்து இனங்காட்டுற ரெண்டு கட்சிகள் வந்து தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. ஒன்று கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி வந்து திமுக. திருப்பி திருப்பி அடிச்சு ஆணித்தரமா சொல்றது என்னுடைய அரசியல் எதிரி வந்து திமுக தான். இந்த அதாவது 2026 தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, ரெண்டும் தான் முதன்மை கட்சிகளாக இந்த தேர்தலில் இருக்கும்னு சொல்லி திருப்பி திருப்பி அடிச்சு ஆணித்தரமா சொல்றாரு தளபதி விஜயன். நிச்சயமாக தன்னுடைய என்ன சொல்றது கொள்கை எதிரியை வந்து கடுமையாக விமர்சிச்சிருந்தாரு பாஜக. அதுல தெளிவா முக்கியமா பார்க்கணும் என்னன்னு சொன்னா அந்த தாமரை, அதாவது தாமரை இலையில வந்து தண்ணி கூட ஒட்டாது, தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஒட்டுவாங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. தமிழ்நாட்டு மக்களுடைய முக்கிய பிரச்சனைகளாக இருக்கிற நீட் தேர்வு விலக்கு, அது மட்டும் இல்லாமல் கச்சத்தீவு தொடர்பாக ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட ஊழல்கள் தொடர்பாக மிகப்பெரிய ஒரு கடுமையான விமர்சனத்தை தளபதி விஜய் நேற்று மதுரை அருகில நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் 2வது மாநில மாநாட்டுல மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாங்க. இதுல ஏகப்பட்ட எதிர்கருத்துக்கள் எதிர்கட்சி தலைவர்களால் வந்திருக்கு. அதுல முக்கியமான கருத்தை வந்து இந்த வீடியோல நாங்க பார்ப்போம். நிச்சயமாக தற்போதைய அதிமுக கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தளபதி விஜய் நாட கருத்துக்கு வந்து எதிர்வினையாற்றியிருந்தாங்க. தளபதி விஜய்னா அவங்களை எல்லாருக்கும் தெரியும். மேடையில பேசும் பொழுது வந்து அதிமுக தொடர்பாக ஒரு கருத்து வச்சிருந்தாரு. எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி இப்ப பாருங்க ஆற்ற கையில் இருக்குன்னு சொல்லி அந்த ஒரு நக்கல் தொனிலாம் தளபதி விஜய் அதுல பேசியிருந்தார். அவருடைய பேர் சொல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட வந்து இது சம்பந்தமா ஒரு பேப்பர் எழுதி கொடுத்துட்டாங்க. அவர் உடனே அதை பார்த்துட்டு சொல்றாரு என்ன சொன்னா, பாருங்க ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறாரு, ஆனா இப்ப அதிமுக கட்சியை ஆண்டு கொண்டிருக்கிற தலைவரை கூட இவருக்கு தெரியணும்னு சொல்லி தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களே. தளபதி விஜயன்னா அது சொன்னது ஒரு என்ன சொல்றது, அது ஒரு காமெடி டோன்ல தான் அது சொல்லப்பட்டது. அவர் தெரியாமலாம் சொல்லல. நீங்க தான் அந்த கட்சியோட இப்ப இருக்கிற பொதுச் செயலாளர்னு தெரியும், தெரிஞ்சுதான் அது சொல்லப்பட்டது. என்ன சொன்னா அந்த கட்சி வந்து இவ்வாறான நிலைக்கு போனதுக்கு காரணம் நீங்களா இருக்குமோன்னு சொல்லி ஒரு எதிர்குரல் அடிப்படையில தான் அது சொல்லப்படுது.
அடுத்தது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானண்ணா. சும்மாவே சீமானண்ணா பாய் பாய்ன்னு பாய்வாரு. பத்திரிகையாளர் கேள்வியை கேட்டுட்டாங்க. சீமானண்ணா உடனே என்ன சொன்னார்னு பாத்தீங்கன்னு சொன்னா, தமிழ்நாட்டுல வந்து ஏகப்பட்ட பேருக்கு வந்து வேலை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. என்ன காரணம்னு சொன்னா, காலையிலேயே போய் உட்கார்ந்துட்டாங்களாம் தளபதி விஜயை பாக்குறதுக்கு. தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, தளபதி விஜயை பாக்குறதுக்கு காலையிலேயே போயிட்டாங்க. என்ன சொன்னா அது உண்மைதான். தளபதி விஜயண்ணாவை வந்து எப்படியாவது முன்னுக்கு போய் இடத்தை பிடிச்சி இருந்து பார்த்தா தான் தளபதி விஜயனா நேர பார்க்க முடியும், அவரை தொட்டு பார்க்க முடியும், செல்ஃபி எடுக்க முடியும்னு சொல்லி ஒரு ஆசையில ஒரு அவால வந்து என்ன சொல்றது, காலையிலேயே வந்து சில தொண்டர்கள் வந்து முன் வரிசையில உட்கார்ற காட்சிகள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது அவங்களுடைய கட்சியுடைய உரிமை, அந்த கட்சியில இருக்கிற தொண்டர்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. அதை வந்து ஒரு தலைவரா வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது, வேலை வட்டி இல்லாம இருக்காங்கன்னு சொல்றதெல்லாம் ஒரு நியாயம் இல்லாத ஒரு பேச்சு. தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. எத்தனையோ லட்சம் மக்கள் அங்க வந்து தளபதி விஜய் என்ற ஒரே ஒரு நபருக்காக வந்து நிக்கிறாங்க. நீங்க வந்து எல்லாருமே வேலை வட்டி இல்லைன்னு சொன்னா நிச்சயமாக ஒரு நாள் லீவை போட்டு போயிருந்தா என்ன, அவங்க லீவை போட்டு போயிருக்கலாம் இல்ல. ஒரு நாள் தானே தளபதி விஜய்க்காக போவோம், என்ன ஒரு டெய்லியா மாநாடு வைக்கிறாங்க, மாதத்துல இல்ல ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தானே மாநாடு வைக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு நாள் லீவை போட்டு போயிருக்கலாம் இல்ல. நீங்க விமர்சனம் பண்ற பேர்ல வந்து தளபதி விஜய்னா எப்படியாவது அசிங்கப்படுத்தணும். சீமான், நான் திருப்பியும் இந்த வீடியோட சொல்றேன், நீங்க வந்து என்ன கொள்கையோட போனீங்களோ அதெல்லாம் மறந்துட்டீங்கப்பா. நீங்க வேற கொள்கையை நோக்கி போய்கிட்டு இருக்கிறீங்க. ஓகே, அதை நான் உங்களுக்கு விமர்சனம் வச்சு நான் என்ன சொல்ல போறேன்னு எனக்கு புரியல. திருப்பி திருப்பி உங்களோட கட்சிகள் வந்து உங்களோட கட்சி, அதாவது உங்களோட கட்சி உங்களோட ஊடகம் தான் வந்து மிக மோசமான தரங்கட்ட வார்த்தைகளால ஒரு என்ன சொல்றது, ஒரு அரசியல் கட்சி என்ற தாண்டி வந்து மிக கேவலமாக விமர்சனம் செய்றீங்க. உண்மையாவே ஒரு நாகரிகம் இல்லாம போய்கொண்டிருக்கு. அதுல தளபதி விஜயனா கடுமையாக பேசியிருந்தார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுலயும் கூட நிதானம் தவறாம உங்களை எல்லாருக்கும் தெரியும், என்ன சொல்றது, தமிழ்நாடு கௌரவ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை வந்து அங்கிள் என்று சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள் எழுப்பியிருந்தார். தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டுல வந்து என்ன சொல்றது, சாராய வியாபாரத்துல வந்து 1000 கோடி ஊழல் தொடர்பாக வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு. ஏகப்பட்ட விடயங்கள் தொடர்பாக வந்து அங்கள் நீங்க வந்து புரிஞ்சு கொள்ளுங்க அங்கள், நீங்க செய்யறதெல்லாம் சரியா அங்கல்னு சொல்லி அங்கிள் என்று சொல்லி ஒரு தொனியில வந்து என்ன சொல்றது, தமிழக முதலமைச்சரை வந்து கூப்பிட்டு இருந்தாரு தளபதி விஜயனா. உங்களை எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதுக்கு எதிர்வினை ஆற்றிருந்தாங்க. அதெல்லாம் ஓகே, இனி அது அரசியல் மேடைகள்ல கொஞ்ச நாள் அதுதான் பேச்சாக இருக்க போகுது. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா ஈழத்தமிழர்கள் வந்து எங்கிட்ட கேட்கறது, டேய் நீங்க எல்லாம் தளபதி விஜயை பற்றி பேசுறீங்க, இதால ஈழத்தமிழர்களுக்கு என்ன லாபம் இருக்கு? நிச்சயமாக எம்ஜிஆர் அவர்கள் வந்து உங்களை எல்லாருக்கும் தெரியும், 1977 வந்து ஆட்சி அமைக்கும் பொழுது யாருக்கும் தெரியாது எம்ஜிஆர் அவர்களால வந்து ஈழத்தமிழர்களுக்கு எதுவும் உதவ முடியுமாடா, யாருமே நம்பியிருக்க மாட்டீங்க. ஆனா உதவினார்.
அப்படித்தான் ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஆனாலும் நேற்று என்ன சொல்றது, கூட்டத்துல வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய்னா உலக தமிழர்கள் குறித்தும் பேசியிருந்தார். அதுல வந்து உலக தமிழர்கள்னு சொன்னா ஈழத்தமிழர்கள்னா அதுல அடங்குறாங்க. தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. அனைவருமே தன்னுடைய உறவுகள், அவர்களை நான் முழுமையாக நேசிக்கிறேன், அவர்களுக்கான என்ன சொல்றது ஊழலற்ற ஆட்சிகள், அவர்களுக்கான நிம்மதியான வாழ்வாதாரத்தை பெற்றுக் கொடுப்பேன்னு சொல்றாரு. நிச்சயமாக ஒரு மனதுல இருந்து சொல்றாரு. அவர் வந்து சொல்ற விடயங்கள் நான் அதை செய்வேன் இதை செய்வேன்னா உருட்டை நான் வரையில்லைன்னு சொல்றாரு. தெளிவா சொல்றாரு தளபதி விஜய், நான் வந்து நான் மற்ற கட்சிகள் மாதிரி அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொல்லி உருட்டை உங்களுக்கு நான் வரையில, நிச்சயமாக தமிழர்களுக்கு எது நல்லது என்று படுதோ அனைத்தையுமே செய்வேன்னு சொல்றாரு. தெளிவான புரிஞ்சுக்கொள்ள, தமிழர்களுக்கு என்ன சரி என்று படுதோ இல்ல தமிழர்களுக்கு உண்மையாவே இதுதான் நன்மை என்று படுதோ அனைத்தையுமே நான் செய்வேன்னு சொல்றாரு. இப்ப மற்ற கட்சிகள்னு சொன்னா ஆட்சிக்கு வரக்கும்போது சொல்லுவாங்க, நான் வந்து இதை செய்வேன் அதை செய்வேன் இவ்வாறான திட்டங்களை கொண்டு வருவேன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு பிறகு வந்து அந்த திட்டங்கள் செய்ய மாட்டாங்க. சில வேளைகளை வந்து அந்த திட்டத்தை மாற்றி செய்வாங்க. தங்களுடைய அரசியல் அபிலாசைகள், தங்களுடைய அரசியல் தேவைகளுக்காக மக்களை பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஆனா தளபதி விஜய் என்ன சொல்றேன்னு சொன்னா மக்களுக்கு எது நன்மையோ அதை மட்டும் செய்வோம். நம்ம வந்து அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்லி உருட்டாம மக்களுக்கு எது நல்லதோ அதை நாங்க தொடர்ந்து செய்வோம்னு சொல்லி தளபதி விஜய் என்ன சொல்றாரு. நிச்சயமாக அதை வரவேற்கக்கூடியது. தளபதி விஜய்னா வந்து தமிழ்நாட்டுல வந்து நிச்சயமா என்ன பொறுத்த மட்டும் வந்து எனக்கு 75% நம்பிக்கை இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை தமிழ்நாடு சந்திக்க போறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழக வெற்றி கழகம் என்னை பொறுத்த மட்டும் 2026 தமிழ்நாட்டுல வந்து ஆட்சி அமைக்க போகுது. அதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து மதுரை மாநாட்டுல வந்து மக்களுடைய வெள்ளத்துல நான் அது ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து இவ்வளவு பெரிய மக்கள் கூடுறாங்கன்னு சொன்னா உங்களை எல்லாருக்கும் தெரியும், விக்கிரவாண்டியில ஏகப்பட்ட மக்கள் கூடியிருந்தாங்க. இப்ப விக்கிரவாண்டி அடுத்தது மதுரை மாநாடு. இப்படி பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாடு முழுக்க இப்படி ஒரு தளபதி விஜயனாக்கு வரவேற்பு இருக்கும்னா நிச்சயமாக மாற்றத்தை விரும்புற தமிழ்நாட்டு மக்கள் ஒரு முடிவெடுப்பாங்க அந்த தேர்தல் டைம்ல. நிச்சயமாக தளபதி விஜயனோட அரசியல் என்ன சொல்ல பாதை சரியா இருக்கு. எத்தனை விமர்சனம் வந்தாலும் அதுக்கு தேவையில்லாத விமர்சனங்கள் வைக்காம ஏகப்பட்ட விமர்சனம் வைக்கிற கட்சிகளுக்கும் இந்த கூட்டத்திலேயே பதிலடி கொடுத்திருந்தாங்க. சிங்கம் வந்து தனியத்தான் வேட்டையாட போகும், அதுலயும் இறந்து போன சப்ப மிருகங்களை எல்லாம் வேட்டையாடாது. தெளிவா சொல்றாரு, தனக்கு மேல மிகப்பெரிய ஒரு மிருகங்களை தான் வேட்டையாடும். அதுக்கான பொருள் உங்களை எல்லாருக்கும் தெரியும். தாம் வந்து மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்கிறவர்கள், அரசு அதாவது மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தையும் நோக்கித்தான் நான் விமர்சனங்களோ இல்லை அவர்களுக்கு எதிரான அரசியல் மட்டும்தான் பண்ணுவேன். சில அரசியல் கட்சிகள் உங்களை எல்லாருக்கும் தெரியும், இதுவரைக்குமே ஒரு சீட் கூட வெல்லாத அரசியல் கட்சிகள்லாம் தொடர்ந்து சமகாலத்துல வந்து தளபதி விஜயனோட தமிழக வெற்றி கழகத்தை வந்து கடுமையாக விமர்சனம் செய்து வராங்க. அவங்களுக்கு எதிர்வினையா தான் அதுல இருந்தது. தெளிவா வந்து புரிஞ்சு கொள்ளுங்க.
அந்த சிங்க கதை வந்து அவர்களுக்கு தான். அவர்கள் ஆறுன்றது உங்களுக்கு நான் திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு எல்லாம் தெளிவா தெரியும். அதுக்கு பிறகு முக்கியமான விடயம் ஒன்று சொன்னாங்க. நான் வந்து என்னுடைய தொழில், அதாவது நடிப்பு தொழில வந்து மார்க்கெட் போன பிறகு அரசியலுக்கு வரையில, நான் மார்க்கெட்ல இருக்கும் பொழுதே அரசியலுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி அது ஏகப்பட்ட பேர் வந்து விமர்சனம் வைக்கிறாங்க, இந்த நடிகரை தான் சொல்லியிருக்காங்க, இந்த நடிகரை தான் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி. ஆனா தளபதி விஜயன்னா தன்னைத்தான் சொல்லியிருக்காரு, தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. மற்ற நடிகர்கள் எல்லாம் சொல்லல, தளபதி விஜயன் நேரடியா தன்னை பொருள்படுத்தி தான் சொல்லியிருக்காரு. நான் வந்து உச்சத்தில் இருக்கும் பொழுது நான் வந்து சினிமாவை விட்டுட்டு அரசியல் மக்கள் பணி செய்யணும்னு வந்திருக்கேன். இனி எனக்கு வேற எந்த வேலையும் கிடையாது, மக்கள் பணி செய்யறது மட்டும்தான் என்னுடைய வேலைன்னு சொல்லி ஓப்பனாவே தளபதி விஜயனா சொல்லியிருக்காரு. நிச்சயமா பாராட்டக்கூடிய ஒரு விடயம். கிட்டத்தட்ட 50 வயசு தளபதி விஜயனாக்கு தாண்டி இருக்குன்னு சொன்னா, அதுக்கு பிறகு வந்து பெண்களோட டூயட் பாடுறது அதெல்லாம் ஒரு ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். என்னை பொறுத்த மாட்டேங்கி சரியான நேரத்துல வந்து தளபதி விஜயனா சினிமா விட்டு விலத்தி இருக்காரு. அது உச்சத்துல இருக்கும் பொழுது விலத்தி இருக்காரு. அது என்றைக்குமே அந்த மதிப்பு தளபதி விஜயனாக்கு இருக்கும். தெளிவான புரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்ப வந்து வயது போனா பிறகு பெண்களோட டூயட் பாடுறது ஏகப்பட்ட விடயங்களை செய்யும் பொழுது வந்து முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு வயசுக்கு உரிய ஒரு பண்போட ஒரு பட கதாபாத்திரங்களை தேர்வு செய்யணும். அது எதிர்வரும் காலங்களை வந்து பெரிய பெரிய நடிகர்கள் வந்து முடிவெடுப்பாங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, அதெல்லாத்தையும் விட்டுருங்க. தளபதி விஜயன்னா இறுதியாக பேசின பேச்சு மிக மிக ஒரு முக்கியமான விடயம். ஏகப்பட்ட விமர்சனங்களுக்கு பதிலடியாகவே இருந்தது. கிட்டத்தட்ட 35 நிமிஷத்துக்கு 40 நிமிஷத்துக்கு இடையில பேசியிருப்பார் நினைக்கிறேன் தளபதி விஜயனா. அதுல குறிப்பா கடைசி வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை சொல்லியிருந்த விடயம் என்னன்னு சொன்னா, அரசியல்வாதிகள் எல்லாருமே புத்திசாலிகள் கிடையாது, அதே சமயம் சினிமாக்காரர்கள் எல்லாருமே முட்டாளும் கிடையாதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய உரையை முடிச்சிருப்பார். நிச்சயமாக 2026 தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து வெற்றி பெறும். இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முதல் நான் ஒரு முக்கியமான ரகசியத்தை ஒன்று இந்த வீடியோ ஊடாக சொல்லிட்டு முடிக்கிறேன். 2026 வந்து நிச்சயமாக இந்த வருஷம் டிசம்பருக்கு பிறகு வந்து அந்த அறிவித்தல் வரும். தேமுதிக, அதாவது விஜயகாந்த் அவர்களுடைய கட்சியோட வந்து தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்கும். ஆட்சியில தமிழக வெற்றி கழகம் தேமுதிக, அதாவது விஜயகாந்துடைய கட்சிக்கு வந்து ஆட்சியில வந்து பங்கு கொடுக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. பாக்குறேன்னா பாருங்க, விஜயகாந்துடைய கட்சி வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கும். நிச்சயமாக 2026 வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து தமிழ்நாட்டுல தளபதி விஜயண்ணா தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைக்கும். அதுல வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயண்ணா முதலமைச்சர் ஆவாரு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமாக நீங்க சொல்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை 2026 தேர்தல் கொடுக்கும். அதுல எந்த வித மாற்றமும் இல்லை, ஐயமும் இல்லை. நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் இது உங்களுக்கு கடைசி வாய்ப்பு. இதை விட்டீங்களோ இனி உங்களை யாராலையுமே காப்பாற்ற முடியாது. கடைசி மட்டும் உங்களை வச்சு அரசியல் பண்ணுவாங்க. இறுதி நேரம் வரை யோசிங்க. யோசிச்சுட்டு யாருக்கு ஓட்டு போடணும்னு யோசிச்சு ஓட்டு போடுங்க. என்னை பொறுத்த மட்டும் தளபதி விஜயண்ணாவோட ஒரு சுயநலமற்ற பேச்சு நேற்று பார்த்தீங்க. மனசு கொண்டு வச்சு வெளியில பேசுறவர் தளபதி விஜயண்ணா இல்லை. அதன் அடிப்படையில வந்து தளபதி விஜயண்ணாவோட நேற்றைய பேச்சு வந்து மிகப்பெரிய அளவுல உண்மைத்தன்மை இருந்தது. அவருடைய பேச்சுல வந்து உண்மைத்தன்மை இருந்தது. நான் அது செய்வேன் இது செய்வேன், ஏகப்பட்ட பேர் கொள்கையெல்லாம் கேட்குறீங்க. கொள்கையெல்லாம் சொன்னவர்கள் எல்லாம் என்ன செய்து கிழிச்சிட்டீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. கொள்கை என்னத்துக்குப்பா? தமிழ் மக்களுக்கு, ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் நன்மை நடக்கும்னு சொன்னா ஏன் கொள்கை? நல்ல செய்து போட்டும். கொள்கையை வச்சு கொண்டு என்னப்பா அவர்களுக்கு சார்பா ஒரு கொள்கைன்னு சொன்னா நீங்க ஒருவருக்கு சார்பா தான் செயற்பட முடியும். கொள்கையெல்லாம் வேணாம், தமிழ் மக்களுக்காக தான் நான் தமிழ் மக்களுக்கு நல்லது செய்வேன், அதுதான் அவர் சொல்றாரு. நல்லது மட்டும்தான் செய்வேன் நான் என்று சொல்றாரு தளபதி விஜயனா. நல்லது மட்டும்தான் செய்வார்னு சொல்றாருல்லோ. ஒரு தடவை நம்புங்க. இரண்டு கட்சிக்கு மாறி மாறி ஓட்டு போட்ட நீங்கள் கடைசியா ஒரு தடவை நம்பி தளபதி விஜயனாக்கு ஓட்டு போடுங்க. 2026ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க. நிச்சயமாக அயல்ல இருக்கிற ஈழத்தமிழர்களுக்கும் தளபதி விஜயனோட வெற்றி நன்மை பயக்கும்னு சொல்லி நம்பிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.